நண்பர்களே, காங்கிரஸ் நம்மளுடைய வரலாற, நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தை கூட ஓட் பேங்கோட பார்வையில தான், சமாதானப்படுத்துதலின் பார்வையில தான் எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு கூட இந்த காங்கிரஸோடைய இளவரசர் அதே பாவத்தை முன்னோடியா வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க காங்கிரஸோடைய இளவரசர் அவர் சமீபத்துல கொடுத்த அறிக்கையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இளவரசர் என்ன சொன்னார்னா, இந்தியாவுடைய ராஜா, இந்தியாவுடைய மகாராஜா அவங்க கொடுமைக்காரங்க, அவங்க ஏழைகளோட நிலத்தை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எப்ப நினைச்சா அப்போ அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாரு. காங்கிரஸோடைய இளவரசர் சத்ரபதி சிவாஜி மகாராஜா, சித்தூருடைய மகாராணியார் சின்னம்மா மாதிரி மகா மனிதர்களின் ஆளுமைய அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய முடி ஆட்சி, அவங்களுடைய நாட்டுப்பற்று இன்னைக்கு கூட நம்ம எல்லாரையும் ஊக்குவிக்கும். அந்த இளவரசருக்கு இந்த விஷயம் தெரியுமா? மைசூர் அரச குடும்பத்தின் பங்களிப்பு அவருக்கு இதெல்லாம் தெரியாது. மைசூர் அரச குடும்பத்தை இன்னைக்கு நாடு பூரா கர்வத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? நண்பர்களே, இளவரசருடைய அறிக்கை நல்லா யோசிச்சு பாருங்க. ஓட்டு பேங்குக்கான அரசியல், சமாதானப்படுத்துதலுக்காக கொடுத்த அறிக்கை ஞாபகம் வச்சுக்கங்க. இளவரசர் ராஜா மகாராஜாக்களை வாய்க்கு வந்தபடி தப்பா பேசிட்டாரு, அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணிட்டாரு. ஆனா இந்தியாவுடைய வரலாற்றுல எந்த அராஜகம் நவாபுகள் செஞ்சாங்களோ, நிசாமுகள் செஞ்சாங்களோ, சுல்தான்கள் செஞ்சாங்களோ, ராஜாவா இருந்து அந்த விஷயங்களுக்கு மட்டும் இளவரசரோட வாய்க்கு பூட்டு போட்ட மாதிரி ஆயிடும். அவர் வாயிலிருந்து பேச்சே வராது. ஆனா ராஜா மகாராஜாக்களை திட்டிக்கிட்டு இருப்பீங்களோ, அவங்கள அவமானப்படுத்துறீங்க.
காங்கிரசுக்கு அவுரங்கசீபோடைய அராஜகம் ஞாபகம் இல்லையா? அவரு நம்மளுடைய நூத்துக்கணக்கான கோயில்களை உடைச்சாரு, அவமதிச்சாரு. காங்கிரஸ் அவுரங்கசீப புகழ்ந்துகிட்டு இருக்கிற பார்ட்டிஸ் கூட அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஆளுங்க ஞாபகம் வரமாட்டாங்க. அவங்க நாடு பூரா நம்மளுடைய புனித ஸ்தலங்களை சுக்கு நூறா உடைச்சிருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்காங்க, கொலைகள் செஞ்சிருக்காங்க, பசுக்களை கொன்றிருக்காங்க. அவங்களுக்கு எந்த நவாபும் ஞாபகத்துக்கு வரல. அவரு இந்தியாவுடைய பாக பிரிவினையில மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. யாராவது கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ஒருவேளை பனாரஸ் ராஜா மட்டும் இல்லாம பனாரஸ் விஸ்வ ஹிந்து விஸ்வ வித்யாலயாவ கட்டுமான பணியை செஞ்சிருக்க முடியுமா? நம்மளுடைய மகாராணி அகல்யா பாய் ஹோல்கர் நம்மளோட கோயில்களை புனரமைப்பு செஞ்சு நம்மளோட நம்பிக்கைகளை காப்பாத்திருக்காங்களா இல்லையா? நான் குஜராத்ல இருந்து வர்றேன். என்னுடைய கிராமம் கெய்க்வாட் ஸ்டேட்டுக்குள்ள சேர்ந்தது. அவர் பரோடாவுடைய மகாராஜா. அவர் தான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய திறமையை அங்கீகரிச்சாரு. அதுக்காக அவர் பரோடா அழைச்சாரு. அவருடைய சக்தியை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் பாபா சாஹேப் அம்பேத்கரை வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக அனுப்புற வேலைய கெய்க்வாட் மகாராஜா செஞ்சாரு. இந்த காங்கிரஸ் இளவரசருக்கு இந்த ராஜா மகாராஜாக்களுடைய பங்களிப்பு ஞாபகம் இல்லையா? ஆனா ஓட்டு பேங்கோட அரசியலுக்காக அவங்க ராஜா மகாராஜாக்களுக்கு எதிரா பேசுறதுக்கு தைரியம் வருது. நவாபுகளுக்கு எதிரா, பாஷாக்களுக்கு எதிரா, சுல்தான்களுக்கு எதிரா ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. காங்கிரசின் சமாதானப்படுத்துற மனநிலை இப்ப நாட்டு மக்களின் எதிரில் வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. அப்புறம் இதே மனநிலை தான் காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோலையும் வெளிப்படுது.